அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் நிறைய கேள்விகள், முக்கியமான ஒரு கேள்விகள் அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய வாழ்வியலில் இருக்கக்கூடிய பற்றியே ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கான பதிவாகத்தான் இன்றைக்கி நம்ம இருக்க போகுது. இதை நம்ம ஏற்கனவே வந்து பதிவுகளாக கொடுத்துருந்தோம். அதை நிறைய அன்பர்கள் பலன் அடைஞ்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கூடுதலாக நாம் வந்து இதை வந்து முழுமையான ஒரு ஆராய்ச்சியில் வந்து ஈடுபடுத்தி அதில் நம்மளை முழுமையாக அர்ப்பணித்ததுக்கப்புறம் ஒரு பதிவுகளாக போடலாம் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளவு காலதாமதமானது, வேறு ஒன்றும் இல்லை. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து நரைமுடியை கருமையாக மாற்றுவதற்கு அப்படிங்கிறத வந்து ஒரு ஆராய்ச்சியில் நம்ம ஈடுபட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோம். வெளிப்புறத்தில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளும் உட்புறத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மூலிகைகளையும் நாம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதில் ஏற்பட்ட மாற்றங்கள் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கக்கூடியது தெரியும். ஆனால் எனக்கு தலை முழுக்க வெள்ளையாயிருச்சுன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா உணவை தவிர்த்து வாழலாம் அப்படிங்கிற அந்த 300 நாட்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் தலைமுடி வந்து முழுமையும் வெண்மையாக மாறிவிட்டது. அதுக்கப்புறம் தான் நாம் வந்து இயற்கையான முறையில் பாரம்பரியமான நம்மளுடைய மூலிகைகளை நம்ம பயன்படுத்தி அதை எப்படி கருமையாக மாற்றணுங்கிற ஒரு முயற்சி ஆராய்ச்சியில் மேற்கொண்டுட்டு இருக்கும்போது வெளிப்புறத்தில் தடவுறதுக்கு, அதாவது மூலிகை கலவைகளை கொண்டு தடவுறதுக்கு நாம் வந்து பயன்படுத்தியிருந்தோம். அதை நிறைய அன்பர்களும் பயன்படுத்தி பார்த்தாங்க. நம்மளுடைய ஆராய்ச்சியினுடைய அனுபவங்களை சொல்லும்போது அது நல்ல முயற்சிகளாகவும் நல்லபடியாக அமைந்திருந்தது. அந்த மூலிகைகளை ஆராய்ச்சி செய்து அவற்றையே எடுத்துக்கொண்டு என்னையே அதில் முழுமையாக இந்த உடலையே ஆராய்ச்சி கூடமாக பயன்படுத்தி அதில் வர அனுபவங்களை மட்டுமே மக்களுக்கு நாம் வந்து தெரிவித்து கொடுத்துட்ருக்கோம். தலைமுடி நரைத்து போய்விட்டது, அதை கருமையாக மாற்றுறதுக்கான ஒரு இயற்கை மூலிகை அப்படிங்கிறத இப்போ நாம் வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளவு வெண்மையாக இருக்குன்னு. இதை வந்து தடவ போகிறேன். தடவிட்டு தினமும் வந்து தலைக்கு குளிக்க போகிறேன். நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய இயற்கையான முறையில் சீயக்காய் அப்படிங்கிறத தலைக்கு வச்சு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வச்சுருக்கோம். அதையும் பயன்படுத்த போகிறோம். எண்ணெய் தேய்த்தும் குளிக்க போகிறோம். எவ்வளவு தூரம் அந்த கருமை இருக்குது அப்படிங்கிறத தினம் தினம் குளிக்கிறத உங்களுக்கு வந்து அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து ரிசல்ட்டாகவே உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
இப்போ இதை தான் பார்த்தீங்கன்னா நாம் வந்து இயற்கையான முறையில் மூலிகைகளை இப்போ வந்து ஒரு கலவையாக தயார் செய்து வைத்திருக்கிறோம். இதுதான் நம்ம இது வரைக்கும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சம் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் மூலிகை கலவைகளை நம்ம இதில் சேர்த்திருக்கோம். இது இப்போ பார்க்குறதுக்கு கருமைக்கு வண்ணத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னா இதை நாம் வந்து தயார் செய்து கிட்டத்தட்ட வந்து 3 மாதங்கள் ஆகிவிட்டன. ஸோ இது அதனால் கருப்பாக தெரியுது. ஆனால் உடனே அரைத்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பச்சை வண்ணத்தில் தான் இருக்கும். ஸோ அதனால் இது நீண்ட நாட்களுக்கு கழித்து இருக்கக்கூடியதை தான் இப்போ நான் பயன்படுத்துகிறேன். பாருங்கள், இப்போ எவ்வளோ எனக்கு தேவை அப்படிங்கிறது ஒரு 10 கிராம் இருந்தால் எனக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஓகே, ஒரு 10 கிராம் அளவுக்கு இப்போ நான் இதை வந்து எடுத்துட்டேன். இதை எப்படி தண்ணியில் கலக்கணும் அப்படின்னா, ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. மிதமான பதத்தில் இப்போ நம்ம இதை கலக்கிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. நல்லா கலக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஊற்றினா கூட போதும். இப்போ பார்த்தீங்களா, இதை இந்த பதம், இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்கும். ஸோ நம்ம இதை அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ப்ரெஷ் வச்சுக்குவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூட்டி பார்லரில் ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். இது வந்து 10 ரூபா தான் வரும். இந்த ப்ரெஷ்ஷு வச்சுக்கிட்டோம்னா இதில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா முழுமையாகவே வந்து தலைக்கு கவர் ஆயிரும். இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள்.
போட்டாச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இந்த இது முழுமையாக தீந்துருச்சு. இப்போ நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ரொம்ப வெயில் காலம் இல்லையா, கடுமையான வெயிலாக இருக்கு இல்லையா, தலையெல்லாம் மூளைச்சூடு இதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த சூடு உஷ்ணம்லாம் வெளியேறணும். இது போடும்போது அந்த வெப்பம்லாம் வெளியேறிடும். ஆனால் அந்த தலையில் பார்த்தீங்கன்னா அந்த வெப்பத்தின் காரணமாக சின்ன சின்ன கொப்பளங்கள் இது மாதிரிலாம் நிறைய இருக்கும் இல்லையா. இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கேன். போட்டோன்னு பாருங்கள், நிறைய எரிச்சல் இருக்குது. அந்த கொப்பளங்கள் எல்லாம் புண்ணு புண்ணாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெப்பத்தினால. இப்போ அது போட்டிருக்கணும்னு எனக்கு அங்கங்கே எரிச்சலாக இருக்குது, அப்படி தான் இருக்கும். பட் ஆனால் அது ஒன்றும் பண்ணாது. ஸோ இதை நம்ம போட்டுட்டோம். இதில் இன்னும் சில பேர்த்துக்கு என்ன சொல்லுவாங்க, நிறையா நான் ரசாயனம் கலந்தது, இந்த நிறைய இதெல்லாம் மூலிகைன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் நிறையா நான் போட்டேன். போட்டதில் வந்து என்ன ஆயிடுச்சு, எனக்கு வந்து இச்சிங் வந்துருச்சு, கண்ணெல்லாம் வீங்கிருச்சு, நீர் கோத்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் வந்து என்ன சொல்லலாம்னா, ரெண்டு விதமாக வந்து நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன அப்படின்னா, ஒன்று, ரசாயனத்தினால அவர்களுக்கு அது சேரலை அப்படின்னா அது போல் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, இது மாதிரி மூலிகைகளை வந்து அது மாதிரி போட்டுக்கும் போது சில பேர்த்துக்கு வந்து அந்த நீர் கோத்தது போல வீக்கங்கள் இது மாதிரிலாம் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அனுபவத்தில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த கபால உஷ்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அளவுக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி நீர்க்கோத்தல் ஏற்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெப்பம் வெளியேறாமல் தலையிலேயே அப்படியே அந்த வெப்பம் இருந்துகிட்டு இருக்கும்போது, இப்போ இந்த மூலிகைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஏற்கனவே வந்து வெப்பமானது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவுரி இருக்குது, கரிசலாங்கண்ணி இருக்குது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமானதாக இருக்கும். அப்போ இது உள்ளே போன உடனே
அந்த வெப்பம் கபால உஷ்ணம்ங்கிறது உள்ள ஏற்கனவே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெப்பத்தை அது வெளியே எடுக்குது. வெளியே எடுக்கும்போது அதுபோல ஏதாவது ஒரு செயல் நடக்கணும், அப்பதான் அது வெளியே. இப்போ உடம்புல வந்து கழிவுகள் நிறைய தேங்கிருச்சுன்னா இந்த உடம்பு தூய்மை செய்யறதுக்கு ஒன்று சளியாகவோ இல்லை காய்ச்சலாகவோ வெளிப்படுத்துது இல்லையா? அப்போ இந்த உடல் தூய்மை செய்யறதுக்கான பணியை செய்யுது இல்லையா? அதே போல இந்த கபால உஷ்ணம் அப்படிங்கிறது வந்து தலையில இருந்துட்டு இருக்கும்போது இப்போ நாம இந்த மூலிகைகளை போடும்போது இது ஏற்கனவே வெப்பமானது அல்லவா? கரிசலாங்கண்ணி எவ்வளோ வெப்பம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அவரையும் சேர்ந்துக்கிறோம், இன்னும் நிறைய மூலிகைகள் இதில் நம்ம சேர்த்துடுறோம். அப்போ இது எல்லாமே கொஞ்சம் வெப்பமானதாக இருக்கும் பொழுது அந்த கபால உஷ்ணத்தை அது வெளியே எடுக்குது. எடுக்கும்போது சில பேர்த்துக்கு அந்த மாதிரி நீர் கோக்கிறது இது மாதிரி ஏற்படுகிறது. அதான் காரணமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை போட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு இது மாதிரி இருந்த, ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து அந்த உஷ்ணத்தை வச்சுக்கிறது இல்லை. அதனால தான் என்ன பண்றோம், நம்ம ஆராய்ச்சி இதுலேயே வந்து தலையில உஷ்ணம் ஏற்படாமல் இருப்பதற்காக இப்போ நான் இன்னைக்கு போடுறேன்னா இதுக்கு நான் தினமும் என்ன பண்ணிக்குவேன், தலைக்கு நான் வந்து எந்த ரசாயனமும் பயன்படுத்துறது கிடையாது. தலைக்கோ உடம்புக்கோ எந்த ரசாயன பொருட்களும் பயன்படுத்துறது கிடையாது. நம்மளே இயற்கையான முறையில் இருக்கிறத தான் நாம பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்காகவே வந்து ஒரு மூலிகை கலவை நம்ம போட்டிருக்கோம். அதை போட்டு முதல் நாள் குளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கபால உஷ்ணத்தை அது எடுத்துடும். எடுத்ததுக்கப்புறம் இந்த இதை நம்ம மூலிகை கலவையை தலைக்கு போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த கபால உஷ்ணத்தினால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் நமக்கு ஒரு நல்ல பலன் தரக்கூடியதாக நம்ம அனுபவத்தில் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஒன்று. அப்புறம் இன்னொன்று பார்க்கும்போது இதை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இதில் வந்து இல்லை இவ்வளோ கருமையெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் அதனால தான் என்ன சொல்றேன், நிறைய பேர்த்துக்கு வந்து கொடுத்து பயன்படுத்தி பார்த்துட்டேன். பார்த்துக்கும் போது அவங்கள்ட்டே நான் சொன்னேன், நீங்களே வந்து நீங்கள் வந்து பரிசோதனை செஞ்சு கூட பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா நிறையா பேர் பரிசோதனை செய்து இதில் வந்து செயற்கையான கலவைகள் ரசாயனங்கள் எதுவும் சேர்க்கலை, இயற்கையாக அதில் என்ன இருக்குதோ அப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்லி சான்றிதழ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அது மாதிரி இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஏன் அப்படின்னா இதில் நாமளாக வந்து இந்த கருமை வண்ணம் சேர்ப்பதற்காக எந்த ஒரு அந்த அமோனியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அமோனியாங்கெல்லாம் நம்ம சேர்த்துறதே கிடையாது. இயற்கையாக அந்த மூலிகைகளில் என்ன இருக்குதோ அந்த கலவை இருக்குதோ அந்த கலவை அப்படியே நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், எப்படி இந்த கருமை வண்ணம் நமக்கு இப்படி நிற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபெரஸ் கண்டென்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபெரஸ் அப்படிங்கிற கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வந்து இரும்புச்சத்து உள்ள மூலிகைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ வாழைத்தண்டை நறுக்கணும்னா கையில் வந்து கரை வரும், மாதுளம்பழம் அறுத்தோம் அப்படின்னா கையில் கரை வரும், நவ்வா பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கையில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒட்டிக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாவல், கரிசலாங்கண்ணியாக இருக்கட்டும், மருதாணியாக இருக்கட்டும்,
இந்த மாதுளை இவைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெரஸ் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கக்கூடியது. அப்போ அதையே ஒரு ப்ராசஸ் நம்ம செஞ்சு அதை நம்ம இப்படி பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த கையில் ஒட்டுச்சு இல்லையா, அது அப்படியே தலையில் நம்ம முடியில ஒட்டிக்க போகுது. இவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ ஏன் கருமையாக வராது அப்படின்னு சொல்ல முடியும்? கையில் ஓட்டுறது ஏன் தலை முடியில ஒட்டாதா? அதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத வந்து முயற்சி செஞ்சோம்னா கிடைக்கக்கூடியது. இதுதான் உண்மையான விஷயம். எப்படி இந்த கருமையாக கிடைக்குது அப்படிங்கிறது காரணம். ஏன்னா நம்ம ஆராய்ச்சியில் நம்ம கற்றுக்கிட்டது. இதில் பெரிய ஒன்று இல்லை என்னென்னா, செய்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன் இதை நம்ம வந்து விற்பனைக்காக நம்ம வந்து பண்ண முடியல, பண்ணுறது இல்லை அப்படின்னா, இது ரொம்ப செய்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் இது வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு அனுபவத்தை நம்ம பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணதை வந்து ஆராய்ச்சி மூலியமாக வந்து அனுபவிச்சிருக்காங்களே தவிர இதை நம்ம விற்பனைக்கு அப்படிங்கிறதுனால நம்ம பெருசாக கொண்டுட்டு போனது இல்லை. அதுதான் உண்மையான காரணமாக இருக்கும். இப்போ நான் வந்து இதை அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறேன், குளிச்சுட்டு வந்துட்டும் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து எந்த தலைக்கு ஷாம்போ சோப்போ வேறு எது போட்டும் நம்ம குளிக்க தேவையில்லை. ஏன்னா ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா போதும். அரை மணி நேரம் கழித்து நாம் அப்படியே வந்து வெறும் தலைக்கு குளிச்சுட்டு வந்தாலே போதும். எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த முறைகள் என்னென்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம்.
நம்ம இப்போ குளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், டோட்டலாக எப்படி கருப்பாயிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் இயற்கையான முறையில் நம்ம ஆராய்ச்சியின் மூலியமாக பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தினுடைய பதிவு.
இன்னைக்கு தேதி பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 30ஆம் தேதி. இதுக்கு முன்னாடி நாம் அந்த தலைக்கு கருமையான மை நம்ம பூசினது வந்து ஏப்ரல் 14, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி நாம் போட்டோம். ஸோ இன்னைக்கு சித்திரை முடிந்து வைகாசி வந்து இன்னைக்கு மே 30ஆம் தேதி அப்படின்னும் போது வைகாசியில் வந்து ஒரு 17 18 தேதி ஆயிடுச்சு. அப்போ நம்ம தலைக்கு தடவி கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 46 நாட்களுக்கு மேலாகி விட்டது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். முதல்ல பார்க்கும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ இவ்வளோ நாள் நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் ரசாயனம் எதையும் தலைக்கு நம்ம பயன்படுத்துறதே இல்லை. நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த மூலிகை பொடியை மட்டும்தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால நமக்கு இன்னும் ரசாயனம் இல்லாததுனால நீண்ட நாட்களுக்கு நிற்கிது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் நாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அந்த மூலிகை கலவைகளை வந்து வெளியே காற்றோட்டமாகவோ வெளியே வெளிச்சப்படுவது போல வைத்திருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அதை பயன்படுத்தும் போது குறைந்த நாட்களுக்குத்தான் அந்த கருமை வண்ணம் இருப்பது நமக்கு தெரிய வந்தது. ஆனால் இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ கொஞ்சம் கூடுதலாக வந்து கொஞ்சம் மூலிகைகள் எல்லாம் இதெல்லாம் கலந்து பண்ணும்போது அந்த வெளிச்சமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம வச்சு பயன்படுத்திக்கும் போது நீண்ட நாட்களுக்கு வருவதை இப்போ நாம் பார்க்க முடிகிறது. இதுக்கு வந்து ரசாயனமும் பயன்படுத்துறது இல்லை, அந்த வெளிச்சம் அதிகமாக காற்று வெளிச்சம் இது மாதிரி எதுவும் படாமல் இருக்கும் பொழுது நமக்கு இது நல்ல நீண்ட நாட்களுக்கு கருமை வண்ணம் இருப்பதற்கு தெரியுது. இதில் இன்னொன்று முக்கியமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் பாருங்கள் ஒரு காட்டுறேன். இயற்கையாக அந்த மூலிகைகளை என்ன இருக்கோ அதை மட்டும்தான் நாம் அப்படியே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதை செயற்கை எந்த ரசாயனம், குறிப்பாக எல்லாரும் சொல்லுவாங்க இது கருமையானது நிற்கலை அப்படின்னா அமோனியா இல்லைன்னா நிற்காது, அந்த கருமை வண்ணம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை செய்ய வேண்டிய வழிமுறைகள் செய்யும்போது அவை நல்ல பலன்களை தருது அப்படின்னு. இந்த சர்டிஃபிகேட்டு பார்த்தீங்கன்னா சேலத்தில் போட்டிருக்குது, இது சென்னையில் போட்டிருக்கிற சர்டிஃபிகேட்டு. அடுத்து இது கோயம்புத்தூரில் போட்டிருக்காங்க, கோயம்புத்தூரில் போட்டிருக்க சர்டிஃபிகேட்டு. ஸோ இப்போ நாம் வந்து வெளிப்படையாகவே நாம் காட்டிட்டோம், நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறது இப்படித்தான். ஏன்னா இயற்கையானது அப்படின்னு சொல்லும்போது அந்த இயற்கையானது அதுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ அப்போ பயன்படுத்தும் போது நமக்கு இந்த பலன் கிடைக்கிறது, இதுதான் உண்மை. இன்னும் சில பேர்த்துக்கு இயற்கையான அந்த மூலிகை கலவைகளை பயன்படுத்தும் போது அந்த எரிச்சல், அந்த நீர் கோக்குறது இதெல்லாம் வரும். அப்படி இருக்கிறவங்க சேரலைங்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இது போல் பயன்படுத்தாத தவிர்த்துக்கிறது அவங்களுக்கு நல்லது தான், வேறு வழி இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அன்பு உறவுகளே, என்னுடைய வாழ்வியலில் முழுமையாக ஆராய்ச்சி செய்து நான் யாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடியது தான் இது. சில அன்பர்கள் கேட்டாங்க இல்லையா, அந்த எப்படி இந்த கருமை வண்ணம் நிற்கிது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கானது தான் என்னுடைய அனுபவத்தை முழுமையாக பதிவாக போட்டிருக்கேன். நான் காலையிலையும் குளிப்பேன், மாலையிலையும் குளிப்பேன், தினமும் தலைக்கு தான் குளிச்சுட்டு இருக்கிறேன். எந்த ரசாயனம் போடுவது கிடையாது. ஏன்னா வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை தான் இப்போ வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அப்படிங்கிறப்ப வந்து அந்த காலத்தில் மட்டும் தலைக்கு தேய்க்க வேண்டிய நம்ம தயாரிச்சிருக்கக்கூடிய அந்த மூலிகை கலவையை மட்டும்தான் போட்டுக்கிறேன். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு மேலாக இருக்குது எப்படி இந்த கருமை வண்ணம் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இதுதான் நம்மளுடைய ஆராய்ச்சியில் நாம் அனுபவித்ததனுடைய பதிவு. அந்த பதிவை தான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மீண்டும் மற்றும் ஒரு ஆராய்ச்சியை நம்மை பயன்படுத்தி அதில் கிடைக்கக்கூடிய பலன்களை மற்றும் ஒரு காணொலியில் வெளியிடுகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.